ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம Fabrics Kitchen channel சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு சுடிதாருக்குள்ள சைடு ரொம்ப ஈஸி மெத்தடில் எப்படி தைக்கலாம் அப்படிங்கிறத நான் சொல்ல போகிறேன். நான் கத் தெரிஞ்சுக்கிட்டதை, நான் கற்றுக்கிட்டது, அதாவது நான் எனக்கு தைச்சி யூஸ்ஃபுல்லாக இருந்ததை நான் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிடலாம் அப்படின்னு சொல்லி நான் போ வீடியோ போட்டிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் நீங்கள் கடைசி வரைக்கும் நீங்கள் பாருங்கள். நான் இப்போ ஒரு சுடிதார் எடுத்து சுடிதாரை உள் துணி போட்டு ஃபுல்லாக தைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ அதில் மேலேருந்து கீழே ஹிப்பு வரைக்கும் அதில் வந்து ஒரு மார்க்கு போட்டுட்டு அதுக்கு கீழே ஒரு விரக்கடை, ஒரு நம்ம க ஒரு விரலை விட்டால் எவ்வளவு இருக்க கேப் இருக்கும் அவ்வளவு விட்டுட்டு அதுக்கு கீழே கீழே உள்ள அஸ்தர் நம்முடைய சுடிதாருக்குள்ள கீழே உள்ள பாட்டும் மேலே உள்ள பாட்டும் ரெண்டாக சேம், ரெண்டையும் ஒரே அளவுக்கு வச்சுக்கிட்டு நேராக ஒரு ஸ்டிச்சு நம்ம எப்போ போட்டுக்கிடலாம். இது வந்து ரொம்ப உண்மையிலே ரொம்ப எனக்கு ரொம்ப பிரயோஜனமாக இருந்துச்சு. ஒருவேளை நம்ம வந்து இப்போ ஒரு பூனம் துணி தைக்கிறோம் அப்படின்னா அது வந்து உண்மையிலே அதை தைக்கும்போது ஒரு சைடு தைச்சிருவோம், ஒரு சைடு தைக்கும்போது கொஞ்சம் இழுத்து பிடிச்ச மாதிரி இருக்கும். அப்போ இந்த மெத்தடில் நீங்கள் தைக்கும்போது உங்களுக்கு அப்படி இழுத்து பிடிக்கிற மாதிரி அந்த ஒரு ஒரு ப்ராப்ளமும் உங்களுக்கு வராது. நான் ரெண்டு எனக்கு உண்மையிலே இது ரொம்ப, ஏன்னா எனக்கு ஒரே டைமில் ரெண்டு மூணு சுடிதார் தைக்க வேண்டியிருந்துச்சு. அப்போ எனக்கு டக்குன்னு ஒரு இது வந்துச்சு, சரி இப்படி ஏன் தைச்சி பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு நான் தைச்சி பார்த்தேன். எனக்கு உண்மையிலே ரொம்ப பிரயோஜனமாக இருந்துச்சு. சரி சரி இது இதை ம உங்களுக்கும் பகிர்ந்துக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு இதை உடனே நான் ஒரு வீடியோவாக எடுத்து நான் உங்களுக்கு போஸ்ட் பண்ணியிருக்கேன். இது உங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமாக இருக்குது. அதாவது பிகினர்ஸாக இருக்கிறவங்க, இப்போ புதுசாக துணி தைக்கிறேன், சுடிதார் தைக்கிறேன் அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு இது உண்மையிலே ரொம்ப நல்ல ஒரு மெத்தடு. நீங்கள் இதை ஃபாலோ பண்ணி பாருங்கள். உண்மையிலே ஸ்கிப் தைச்சி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும். இதை ஃபுல்லாக கீழே இருந்து இப்போ மேலே ஒரு ஸ்டிச் கொடுத்தாச்சு. இப்போ கீழேருந்து மேலே இப்படி தைச்சி வந்து அந்த மார்க் பண்ணியிருக்கேன் பார்த்தீங்களா, அதுக்கிட்ட ஊசியை உள்ளே இறக்கி அப்படியே விட்டுட்டு நீங்கள் அதுக்கப்புறம் டேர்ன் பண்ணணும். அப்போ திருப்பணும். திருப்பி மறுபடியும் அந்த இடத்துல லேசாக ஸ்டிச்சு ஒரு ட டபுள் ஸ்டிச்சு போட்டால் ரொம்ப நல்லது. ஏன்னா நம்ம அந்த இடம் வந்து ரொம்ப பிரிஞ்சு போகாமல் இருக்கும். அதிலேருந்து இப்போ நம்ம ஸ்ட்ரெயிட்டாக ரெண்டு சைடு, ஒரு சைடு நம்ம தைச்சாச்சு, இப்போ ரெண்டாவது சைடு நீங்கள் தைக்கும்போதே நீங்கள் பார்த்துருப்பீங்க, பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. அது உண்மையிலே அது ஒரு சுருக்கம் இது. ஏன்னா இது காட்டன் அப்படிங்கிறதுனால சுருக்கம் வர வரதுக்கு ரொம்ப வாய்ப்பு இருக்காது. இதே ஒரு பூனம் துணியாக இருக்குது அப்படின்னு சொன்னால், இல்லை ஒரு வலிக்கு போகிற சில்க்கு துணியில் அந்த மாதிரிலாம் நீங்கள் தைக்க தைப்பீங்க அப்படின்னு சொன்னால் அது கண்டிப்பாக என்ன ஆகும், ஒரு சார்ஜர் துணி அதெல்லாம் தைக்கும்போது க ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இந்த மெத்தடு வந்து ரொம்ப ஈஸி. தைச்சிட்டேன். இப்போ வந்து ஒரு நம்ம நூல் கட் பண்ணுற ஒரு ஊசி வச்சுருப்பேன். அந்த ஊசியை வச்சு அந்த சென்டரில் உள்ள அந்த நூலை அப்படி மெதுவாக கட் பண்ணி விடுங்க. அது வந்து துணி அந்த ஊசி வந்து ரொம்ப பிளேடு மாதிரி ரொம்ப இதாக இருக்கும். நீங்கள் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிடணும். துணியை கட் பண்ணிடக்கூடாது. அந்த நூலை மட்டும் நீங்கள் கட் பண்ணணும். நூலை மட்டும் அப்படியே கட் பண்ணிக்கிட்டே வந்தீங்க அப்படின்னு சொன்னால் மறுபடியும் பார்த்தீங்கன்னா அதில் இருக்க சைடில் இருக்கிற அந்த நூலெல்லாம் எடுத்து விட்டுட்டு மறுபடியும் இன்னொரு ஸ்டிச்சு, ஏன்னா பக்கத்தில் சுடிதாருக்கு பக்கத்தில் இன்னொரு ஸ்டிச்சு போடுவோம். அந்த ஸ்டிச்சை ஃபுல்லாக நீங்கள் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு நீங்கள் பாருங்கள். உண்மையிலே ரொம்ப அது பிரயோஜனம், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு எனக்கு. ஈஸியாகவும் இருந்துச்சு, சீக்கிரம் வேலை முடிஞ்ச மாதிரி இருந்துச்சு. இது கொஞ்சம் அது கொஞ்சம் நம்ம இழுத்து தைக்கும்போது கொஞ்சம் பார்த்து தைக்கணும். கொஞ்சம் இழுத்து தைச்சிடக்கூடாது. இழுத்து தைச்சிட்டா தூக்கிக்கிட்டு நிற்கும். இது அந்த ப்ராப்ளம் இருக்காது உங்களுக்கு. ஈஸி மெத்தடு. நீங்கள் இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். உண்மையிலே எனக்கு ரொம்ப பிரயோஜனமாக இருந்துச்சு. இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புதேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் நீங்கள் எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். எனக்கு ஷே அந்த வீடியோ வந்து கண்டினியூவாக பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்முடைய சேனலுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். என்னால் கண்டினியூவாக போட முடியலை, ஆனால் நான் ட்ரை பண்ணுதேன் கண்டினியூவாக நம்ம வீடியோ போடுறதுக்காக. பாய்.